நானும் லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சாப்பாடு கூட வழி இல்லாம, பஸ் ஃபேர் கூட வழி இல்லாம, கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூல் போயிருக்கேன். யார் என்ன சொன்னாலும் பிரச்சனையே இல்லை. தன்னம்பிக்கை மட்டும் என்னைக்கும் விட்டுறாத. தன்னம்பிக்கையோடு இருந்தா எதுனாலும் சாதிக்கலாம். ஸ்போர்ட்ஸ்ல சொல்லுவாங்க, அதுக்கான சாப்பாடு வேணும், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கான இது வேணும்பாங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு ஹெல்த்தியான சாப்பாடு. அதை விட்டு குறை சொல்றவங்க எதுனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு நம்மளால மேல வர முடியும். ஆனா நிறைய பேச மாட்டேன். பால் கொடுத்தா எவ்வளவு நேரம்னாலும் போட்டுட்டு இருப்பேன். திடீர்னு மைக் கொடுத்து பேச சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு ஸ்பெஷல் thanks for பேரண்ட்ஸ்க்கு. ஏன்னா அவங்க இல்லைன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இவ்வளோ ட்ராவல் பண்ண முடியாது. ஸ்போர்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு பொழுது விளையாட்டு. அண்டு வேலை செய்கிறவங்களுக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு உடற்பயிற்சி தான் ஸ்போர்ட்ஸில். அதாவது நீ எந்த துறையினாலும் தேர்ந்தெடு, அது பிரச்சனையே இல்லை. நீ ஈவன் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நீ எதை நோக்கி நீ எதை நோக்கி செலக்ட் பண்ணி நீ ஓடுறியோ அதை நோக்கி கடைசி வரைக்கும் பயணிச்சுட்டே இருக்கணும். அதுக்கு ஒரே ஒன்று தான், உன்னோட ஹார்ட் ஒர்க் மட்டும் என்னைக்கும் விட்டுறக்கூடாது. இந்த ஸ்கூல்ல இப்போ சார் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த ஸ்கூல் தான் உனக்கு இங்கிருந்து நீ நிறைய விஷயங்கள் கத்துப்ப, இங்கிருந்து நல்ல நண்பர்கள் உங்களுக்கு லைஃப் லாங் கூட வருவாங்க, இங்கிருந்து தான் உன்னோட கெரியர் வந்து நல்லா ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கிருந்து தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இங்கிருந்து தான் உங்க லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. நீ என்ன ஆகணும்னு நீ நினைக்கிறியோ அது உன்னால நீ ஆகணும், உன்னால நீ நான் என்னால அது முடியும் அப்படின்னு நீ நம்பினா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஒரு ஊர்ல சேலம்ல ஒரு கிராமம், சின்ன கிராமத்துல இருந்து அங்கிருந்து என்னால இவ்வளவு தூரம் சாதிக்க முடியும்னா உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கிறப்போ நீங்க இங்கிருந்து நீங்க இன்னும் எவ்வளவு பேர் நிறைய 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 உயரத்துக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் நிறைய பேர் நிறைய ஸ்போர்ட்ஸ்லயா இருக்கட்டும், இல்ல ஜாப்லயா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் கடினமா உழைச்சா முன்னேற முடியுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு முன் உதாரணமா இருக்கேன். இங்கிருந்து நீங்க நிறைய பேர் பெரிய லெவலில் ஆகணுங்கிற ஆசை. அதாவது ஸ்போர்ட்ஸ்ல சொல்லுவாங்க, அது நிறைய எந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் வந்து அதுக்கான சாப்பாடு வேணும், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கான இது வேணும்பாங்க. எங்க வீட்டில் எங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு ஹெல்த்தியான சாப்பாடு. அதை விட்டு அது அதாவது குறை சொல்றவங்க எதுனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு நம்மளால மேலே வர முடியும். அது நீ நம்பணும் ஃபர்ஸ்ட். அது தன்னம்பிக்கையா இருந்தா மட்டும்தான் அது மேலே வர முடியும். இன்னொன்னு, கிராமப்புறங்கள்லாம் ஒரு விஷயம் இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல நீ வந்து எதுலையோ ஒரு ஜாப் தேர்ந்தெடுத்து நீ என்ன கஷ்டமா உழைக்கிறேன்னா பின்னாடி புரணி பேசுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, போய் வீட்டை பாடுறா என்னையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து 20 வயசுல தான் நான் கிரிக்கெட் பாலே ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் டென்னிஸ் பால் தான் ஆடிட்டு இருந்தேன். ஸோ என்னையும் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டில் 5 பேர், 3 தங்கச்சி ஒரு தம்பி.
சின்ன ஒரு வீடு, அப்பாலாம் நெசவு தொழில் தான் போகிறாங்க, அம்மாவும் ரோட்டு கடையில் சிக்கன் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கும் படிப்புக்கு ரொம்ப தூரம், எனக்கு படிப்பு வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம் கிரிக்கெட் தான். ஸோ அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து இந்த டோர்னமெண்ட், லோக்கல் டோர்னமெண்ட் நிறையா ஆடி இருக்கேன். ஸோ என் வீட்டில் அந்த கப்பு நிறையா வாங்குறதுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மணியை வச்சு தான் நான் வந்து ஸ்கூல் காலேஜில் ஃபீஸ் கட்டி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் வின் பண்ணுற காசை வச்சு தான் நான் வந்து படித்தேன். இன்னொன்று, அந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு வின் பண்ணுறதோட அந்த கப்பு வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என் வீட்டில் கப்பு வைக்க இடம் இல்லாமல் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் நேச்சர் ஒரு ஒரு என்ன சொல்றது, உண்மையாக உழைச்சி கண்டிப்பாக மேலே வர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீ எந்த துறையினாலும் தேர்ந்தெடு, நான் இப்பவும் சொல்கிறது தான், நீ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. நீ எதை நோக்கினாலும் பயணி, ஆனால் கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணு. யார் என்ன சொன்னாலும் பிரச்சனையே இல்லை. தன்னம்பிக்கை மட்டும் என்னைக்கும் விட்டுறாத. தன்னம்பிக்கையோடு இருந்தால் எதனாலும் சாதிக்கலாம். நானும் லைஃப்பில் நிறையா கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சாப்பாடு கூட வழி இல்லாமல், பஸ் பாரு கூட வழி இல்லாமல், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஸோ நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு உடை இல்லாமல் காலேஜ் போயிருக்கேன், ட்ரெஸ் இல்லாமல் கிழிஞ்சு போய் அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு அட்மாஸ்பியரை உங்கள் பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் உங்கள் எய்மை நோக்கி பெரிய இடத்துக்கு போகணும், நிறைய பேர் சாதிக்கணும். சார் சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து ஸ்போர்ட்ஸில் இவ்வளோ பேர் இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க, பயங்கர சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது அது. ஒரு கிராமத்துலேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து இவ்வளோ பேர் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து அவ்வளோ ஆர்வமாக பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறீங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, இதெல்லாம் உங்களால் முடியும் கண்டிப்பாக. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது கொண்டு போய் தானாக அந்த இடத்துக்கு சேர்த்துரும். ஸோ அதனால் கடினமாக உழைங்க. இன்னும் இந்த ஸ்கூல்ல இருந்து இன்னும் நிறைய பேர் நேஷ்னல்ஸ், தமிழ்நாடு ரெகுலராக நிறைய பேர் ஆடணும், இங்கிருந்து பெரிய லெவலில் ஆடணும். இன்னொன்று, என்றைக்குமே அந்த விடாமுயற்சி மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னொன்று, நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போங்க அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த தன்னடக்கத்தோடு இருந்தீங்களா அது உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதாவது எப்பயுமே கடந்து வந்த பாதையை யாரும் மறக்கக்கூடாது. ஸோ நான் அதில் தெளிவாக இருக்கேன். எப்பவுமே கை கொடுத்து கஷ்ட காலங்களில் எனக்கு நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு இப்போ நான் என்னோட ஃபேமிலியாக வச்சு பார்த்துக்கிறேன். ஸோ அதுக்கு தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து அந்த என்னோட கிரவுண்ட், என்னோட சொந்த ஊரில் ஒரு கிரவுண்ட் ஆரம்பித்து அங்கே இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து யாருனாலும் வரலாம். அங்கே இருக்கிற வர பசங்களுக்கு எல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு சேவை மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இது ஏன் எனக்கு சொல்கிறேன்னா, இது எனக்கு பெருமைக்காக சொல்லலை. நாளைக்கு இங்கிருந்து யாராலும் மேலே போய் பெரிய லெவலில் ஆடுறீங்களோ, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு வழிகாட்டிலாம் இருந்தீங்களா, அது பல தலைமுறைக்கு வந்து அவன் தலைமுறையே மாறிடும்.
அதாவது நீ பெருசாக எது பண்ண, சின்னதாக ஒரு வழிகாட்டினா தலைமுறையே மாறிடுது. அது வந்து எவ்வளோ கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் வராது. ஏன்னா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அது. ஏன்னா அதுக்கு தான் சொல்ல வரேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு நல்லது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, இன்னும் நிறையா பேரை வந்து வளர்த்து விடுங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ ஆனால் நிறைய பேச மாட்டேன். பால் கொடுத்தா எவ்வளோ நேரம்னாலும் போட்டுட்டு இருப்பேன். திடீர்னு மைக்கு கொடுத்து பேச சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஏதோ எனக்கு மனசில் பட்டதை அப்படி சொல்கிற, தப்பாக ரைட்டாக இருந்தால் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இங்கே தான் அதான் நான் சொன்னல, ஃப்ரெண்ட்ஸ் அந்த கஷ்ட காலங்களில் தோள் கொடுத்து நின்னாங்க, இன்றைக்கி நான் அவங்கள பார்த்துக்கிறேன். அதே மாதிரி இங்கே தான் உங்களுக்கு ஒன்று உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க எப்பயுமே எப்பவுமே கடைசி வரைக்கும் உங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க. இன்னொன்று, எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக இருப்பாங்க. அது அவங்கள மீறி தான் நீங்கள் வந்திருப்பீங்க. தப்போ ரைட்டோ அவங்க சொல்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை கேளுங்க. ஏன்னா இன்னி வரைக்கும் நான் அப்படி தான் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வழிகாட்டி இருப்பாங்க, நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. உன்னை சுற்றி ஒரு நல்ல நல்ல நண்பர்கள் கஷ்ட காலங்கள் உன்னை மோட்டிவேட் பண்ணாங்கன்னா நீ கண்டிப்பாக மேலே வந்துடுவ. நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் அந்த இப்போ நிறையா மாறிக்கிட்டு வருது. இப்போ நிறையா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது ரிலேட்டடாக பண்ணுறாங்க. ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் தைரியமாக அனுப்புகிறாங்க. அது வந்து இப்போ மாறிக்கிட்டே வருது. அது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. முன்னாடிலாம் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து யாரையும் அனுப்ப மாட்டாங்க, எங்கேயும் பயப்படுவாங்க. இப்போ அப்படி இல்லை, அவங்கள வேலையை விட்டுட்டு வந்து குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அப்படிங்கிற ஒரு இதில் உங்களுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. அவங்களுக்காக நீ எதுவும் பண்ண வேணாம், உனக்காக நீ நல்லா இருக்கணும்னுக்காக பண்ணுறாங்க. ஸோ அதை என்றைக்கும் மறந்துடாத. நீ நல்லா இருக்கணும்னு தான் இவ்வளோ தூரம் உனக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ நான் இப்பவும் சொல்கிறேன், லைஃப்பில் கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. கடினமாக உழைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ, அதாவது எல்லாருக்கும் டக்குன்னு சக்ஸஸ் கிடைக்காது. எடுத்தோடனே சக்ஸஸ் கிடைச்சா அதுக்கு வேல்யூவே இருக்காது. அதாவது கஷ்டப்பட்டு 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 நிறைய பேத்துக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், ஆனால் அது பெருசாக கிடைக்கும். அது எனக்கு அப்படிதான் நிறைய தடங்கள் வந்தது, நிறைய விஷயங்கள் வந்தது. பட் இதெல்லாம் நான் ஒரு தடங்கள் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மேலே படிக்கட்டு ஏறினா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஏற முடியும், எடுத்தோடனே மேலே ஏற முடியாது. எல்லா தடைகளையும் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணேன், உண்மையாக பண்ணேன். எனக்கு நானே நான் ஏமாத்திக்கல. என் ப்ரொஃபஷனலாக நான் பண்ணதுனால தான் மறுபடியும் மறுபடியும் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுது. எனக்கு கிட்டத்தட்ட 4 சர்ஜரி ஆயிருக்கு, 4 சர்ஜரி பண்ணியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என்னால் ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னா அது மேலே வச்சிருக்கிற உண்மையான அன்பு, லவ், அது மேலே வச்சிருக்கிற ஹார்ட் ஒர்க் தான் இதுக்கு காரணம். ஸோ அதனால் நீங்கள் எந்த துறையினாலும் தேர்ந்தெடுங்க, உண்மையாக இருங்க, கடினமாக உழைங்க, தன்னம்பிக்கையோட போடாருங்க. நெக்ஸ்ட் இயர் இன்னும் நிறைய பேர் இங்கே நேஷனல்ஸ் நிறைய விஷயங்கள் நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் எல்லா பிளேயரும் உமன்ஸாக இருக்கட்டும், பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் எல்லாருமே பயங்கரமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. இங்கேருந்து நிறைய பேர் வரணும். சார் ஸ்கூலில் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இவ்வளோ ஸ்போர்ட்ஸுக்கு எஃபர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணுறது வந்து அது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. நிறைய 110 கிராமங்கள்லேருந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. அது ரொம்ப எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்களோட வர முடியாத இடத்தெல்லாம் பஸ் விட்டுட்டு அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்து உங்களுக்காக அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. ஸோ இந்த முன்னாடிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. எல்லா துறையிலையும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இருக்கிற இளைஞர்கள் அதை யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுறது. முன்னாடிலாம் ஸ்கூல் முடிச்சு போனால் கிரவுண்டில் போய் விளையாடுவாங்க. இப்போ எங்கே விளையாடுறாங்க? போனால் டிவி முன்னாடி உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா ஃபோன் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் அங்கேயே கெட்டுருச்சு. நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் சூப்பரான ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ஸ் தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் இருக்குது, காய்கறிகள் இருக்குது, மீட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதை கரெக்ட் நேரத்துக்கு நம்ம சாப்பிட்றது இல்லை, நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிறது இல்லை. இந்த ஸ்போர்ட்ஸுக்கு மூலதனமே நம்மளோட உடம்ப நம்ம எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோமோ அது ரிட்டர்ன் நமக்கு நல்லா கொடுக்கும். ஈவன் பேரண்ட்ஸ் கூட சொல்கிறேன், உங்களோட நீங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்கள் குழந்தைங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்க முடியும். அட்லீஸ்ட் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன, காலையில் எந்திரிச்சு 1 hour நீங்கள் என்ன ஹவர் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வருங்க இந்த காலகட்டங்கள்லாம் எப்படியோ மாறிடுச்சு, ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் நல்லா இருந்தால் தான் நம்மளால் அடுத்தடுத்த இடத்துக்கு போக முடியும். ஸோ எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இன்னொன்று, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். தப்போ ரைட்டாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து அவ்வளோ டைம் போனதே தெரில. டான்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பயங்கரமாக பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன். So first of all thank you sir, இங்கே வந்து என்னை இன்வைட் பண்ணதுக்கு special thanks. And we are the best.